வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. தேசத்தந்தை மகாத்மா காந்தி, திரைப்பட நடிகர், மறைந்த திரைப்பட நடிகர் விஜயகாந்த், திரு விஜயகாந்த் அவர்கள் இருவரையும் எந்த இடத்தில் ஒப்பிடுகிறேன்? இருவருடைய வாழ்க்கை முடிவுகளும் நமக்கு வேறு விதமான பாடங்களை, கற்பிதங்களை, மாரல் என்று சொல்லுகிற நீதி போதனைகளை ஏற்படுத்துகிறது. அது என்ன உங்களோடு பகிர்கிறேன். நீங்கள் அதில் உங்கள் கருத்துக்களை கூறலாம். மகாத்மா காந்தி தன்னுடைய வாழ்நாளில் சத்தியாகிரகம், புலால் உண்ணாமை, மது அருந்தாமை போன்ற பல நல்ல விஷயங்களை தன்னுடைய வாழ்வியல் கோட்பாடுகளாக மேற்கொண்டு ஒருவர் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கும் அளவிற்கு, இதில் சில விமர்சனங்கள் இருந்தாலும் கூட மகாத்மா காந்தியினுடைய வாழ்க்கையிலோ அவருடைய கொள்கையிலோ சில விமர்சனங்கள், எதிர்நிலைப்பாடுகள் இருந்தால் கூட பெரும்பான்மையாக உலகம் முழுவதும், இந்தியா முழுவதும் அல்ல, உலகம் முழுவதும் ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதர் மகா ஆத்மா, தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்கள். ஆனால் அவருடைய மரணம் எப்படி நிகழ்ந்தது என்று பாருங்கள். அகிம்சையை போதித்தவர், பிறருக்கு துன்பம் தராமல் அகிம்சா வழியில் போராடி இது ஒரு தேசத்திற்கே விடுதலை வாங்கி கொடுத்தவர். அவர் உயிர் எப்படி விடுதலை பெற்றது? அகிம்சை வழியிலா? இயற்கை மரணமா? இல்லை. ஒரு கொடியவன் தனது கை துப்பாக்கியால் அவரை சுடுகிறான். அந்த சுடப்பட்டவர் பற்றிய வரலாறு, பின்னணி இதையெல்லாம் நான் இந்த விஷயத்திற்குள் கொண்டு வர விரும்பவில்லை. காரணம், என்னுடைய ஒப்பீடு என்பது வேறு. அகிம்சையை போதித்தவருக்கு இயற்கை மரணம் இல்லை. அகிம்சா வழியில் நின்று போராட வேண்டும். எந்த ஒரு தேசத்தினுடைய விடுதலையாக இருந்தாலும் சரி, வாழ்வியலிலும் கூட நாம் அகிம்சா வழியை கடைபிடிக்க வேண்டும் உலகத்திற்கே போதித்தவர். ஆனால் அவருடைய உயிர் பிரிந்தது அகிம்சா வழியில் அல்ல, இம்சை வழியில். அதாவது இயற்கையான மரணம் அல்லாமல் அவர் துடித்து இறந்து போகிறார். ஒரு அகிம்சா வழியை பயன்படுத்திய அந்த ஆத்மா, அந்த சிந்தனை கொண்ட உடல் எப்படி ஒரு இம்சையான ஒரு இயற்கைக்கு மரணத்தை எதிர்கொள்ள நிகழ்ந்தது? இது தற்செயல் நிகழ்வு தானே, இதற்கே நீங்கள் பெரிய குழப்புகிறீர்கள் என்று கூற முடியாது. காரணம், வாழ்க்கை முழுவதும் அவருடைய சொற்கள் உலகம் முழுவதும் போய் சேர்ந்து அந்த சொற்களால் வலிமை பெற்று தன்னுடைய ஒரு ஒரு கோட்பாடுகளினால் உலக மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர். ஆனால் ஒரு சிறு கூட்டத்தினால் அல்லது பெரும் கூட்டம், ஏதோ ஒரு எண்ணிக்கையிலான கூட்டத்தினால் அவர் கொள்கைகள் ஏற்க மறுக்கப்பட்டிருக்கிறது என்பது கூட பெரிய விஷயம் இல்லை. ஆனால் ஏற்க மறுக்கப்பட்டதுடன் அவர் உயிர் ஒரு கொடிய வழியில் போக வேண்டும் என்று அவர்கள் நினைத்தது எப்படி அமைந்தது என்பதுதான் அவருடைய ஆன்மாவிற்கும் அவருடைய வாழ்வியல் அவருடைய மரணத்திற்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கிறது. இது எதனால் இந்த கேள்வி என்னுள் எழுந்தது? இந்த கேள்விக்கான விடை தேடிதான் இந்த இது. அடுத்து நடிகர் விஜயகாந்த் திரைப்பட துறையாகட்டும் அரசியலாகட்டும் அவர் சார்ந்த நண்பர்களாகட்டும் அவருடைய குடும்பத்தினர், அவர் நல விரும்பிகள், அவருடைய நண்பர்கள், அவர்கள் எப்போதுமே உயர்வாகவே பேசுவார்கள் என்று கூட வைத்துக் கொள்வோம். ஆனால் அவர் 70களுக்கு பிறகு சந்தித்தது திரையுலக நண்பர்கள், திரையுலகத்தினர். அதற்கு பிறகு 2005ஆம் ஆண்டு அவர் அரசியலில் நுழைகிறார். இது போன்ற பல அதுக்கு பின்பு 70களுக்கு பின்பு அவர் சந்தித்தவர்கள், அவர் சந்தித்த எந்த துறையாக இருந்தாலும் அவர் மிக மிக உயர்வாக மதிக்கப்பட்டிருக்கிறார். மற்றவர்கள் இன்னும் சொல்லப்போனால் சில குறிப்பிட்ட நடிகர்கள், இன்று அரசியல் தலைவராக உருவெடுத்திருக்கும் நடிகர் விஜய் கூட நடிகர் விஜயகாந்தினுடைய ப்ரமோஷனில் தான் அவர் வந்தார். அவர் நடித்து முடித்த ஒரு படம், அவர் விஜய் நடித்த ஒரு படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் விஜயகாந்த் தோன்றி நடித்து அந்த படத்திற்கு ஒரு ப்ரமோஷன் கொடுத்தார். அந்த ப்ரமோஷன் கொடுத்தாதான் அந்த படம் இதாகும். விஜய் என்ற ஒரு நடிகரை வைத்துக்கொண்டு மட்டும் அந்த படத்தை வெற்றி பெற இயலாது என்று அவரது தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர் தீர்மானித்து தான் அவர் மார்க்கெட்டிங் தெரிந்தவர், வியாபாரம் தெரிந்தவர், சினிமா வியாபாரம் தெரிந்தவர் என்பதால் அவர் அப்படி ஒரு முடிவெடுத்திருப்பார் என்று நினைக்கிறேன். எனக்கு தனிப்பட்ட முறையில் தெரியாது. அப்படி மற்ற நடிகர்களுக்கும் சக நடிகர்களுக்கும் தன்னை வளர்த்து விட்டவருடைய வாரிசுகளுக்கும் விசுவாசமாக இருந்து உயர்த்தி விட்டவர் நடிகர் விஜயகாந்த். ஆனால் அவருடைய இறுதி காலங்கள், அதாவது அவர் இறப்பதற்கு முன்பு இருந்த காலங்கள், நோய்வாய்ப்பட்டிருந்த காலங்கள், அவர் அந்த நோயினால் உடல் சுமையாகி அவர் வருந்திய காலங்கள், பேச இயலாமல் அவர் கம்பீரமாக, இன்னும் சொல்லப்போனால் காவல்துறை அதிகாரி என்றாலே ஒரு கம்பீரமாக தோற்றம் எப்படி இருக்க வேண்டும் என்று சினிமாவில் ஒரு பிம்பம் அமைத்தவர் விஜயகாந்த். இன்னும் அவரை பற்றி எல்லோரும் ஒப்புக்கொள்ளும் ஒரு விஷயம் என்னவென்றால், அவரை தேடி அவரை சந்திக்க வந்தவர்களுக்கு, அவரை சந்திக்காமல் கூட பார்த்து விட்டு போனவர்களுக்கும் உணவளித்து உபசரிப்பு செய்பவர்கள் விஜயகாந்தனுடைய குடும்பத்தினர், அவருடைய அலுவலகம். அப்படி அடுத்தவர்களுக்கு தான தர்மம் சாப்பாடு என்று இருந்தவர் ஏன் கடைசி காலங்களில் நோய்வாய்ப்பட்டு தன் உடலே சுமையாகி வருந்தி அவருடைய வருத்தத்தோடு அவர் சில காலங்களை கழித்து அவர் என்ன மாதிரி வருத்தங்களை அனுபவித்தார் என்பது அவர் வாய்விட்டு சொல்ல முடியாத அளவுக்கு நோய்வாய்ப்பட்டிருந்து அவர் இறந்து போனார். தர்மங்களிலேயே சிறந்த, எந்த தர்மம் உயர்ந்தது தாழ்ந்தது என்பதெல்லாம் நான் கூற வரவில்லை. தான தர்மங்கள் செய்திருக்கிறார். மற்றவர்கள் ஆன்றோர்கள் கூறும் ஒரு அன்னதானம் என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதை செய்திருக்கிறார். அதை செய்தவர் எப்படி வருந்தி இறப்பை சந்திக்கக்கூடிய ஒரு காலங்களை அவருடைய ஆன்மா அழைத்து சென்றது என்பதுதான் தெரியவில்லை. இந்த இருவருக்கும் நான் ஒருவரை நாம் சமகாலத்தில் நான் கண்டிருக்கிறேன், இன்னொருவரை வரலாற்று நான் படித்திருக்கிறேன். யார்? மகாத்மா காந்தியை வரலாற்றில் படித்திருக்கிறேன், விஜயகாந்தை சமகாலத்தில் நான் வாழ்ந்தவன் என்பதால் செய்தி ஊடகங்கள், செய்திகள் மூலமாக, மற்ற நண்பர்கள் மூலமாக, இன்னும் சொல்ல போனால் என்னுடைய நெருக்கமான உறவினர் ஒருவருக்கு அவர் மிக நெருங்கிய நண்பர், அதனால் அவரை பற்றி நான் அறிவேன், விஜயகாந்த் பற்றி. இத்தனை இதில் இருக்கும் பொது கேள்வி, இருவருக்கும் இருக்கும் பொது கேள்வி என்னவென்றால், தங்கள் வாழ்வியலில் அறநிலையை, அறநெறிகளை, தான தர்மங்களை, அகிம்சா வழியை கடைபிடித்தவர்கள் அவர்களுடைய மரணம் அவர்கள் கடைபிடித்த கொள்கைகளுக்கு மிக எதிராக, அல்லது அவர்கள் கடைபிடித்த கொள்கைகள் அவர்களுடைய இறுதி காலத்தை எப்படி நிர்ணயித்திருக்க வேண்டுமோ அப்படி இல்லாமல் அதற்கு எதிர்வினையாக அமைந்தது எப்படி? இது எவ்வாறு நிகழ்கிறது? இதை நிகழ்த்துவது எந்த சக்தி, எந்த இயக்கம், எந்த செயல்பாடு அல்லது எந்த கடவுள்? கேள்விகளோடு இந்த காணொலியை நான் முடிக்கிறேன். பதில் தெரிந்தவர்கள் தாராளமாக அனுப்புங்கள். தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.